பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். கலைஞர் நான் கண்ட KALAIGNAR 100 என்ற தலைப்பிலே வருகிற 55வது நாள். அறிஞர் பெருமக்களே, பெரியோரே, இளைஞர்களே, கலைஞருடைய ஆற்றல் என் அறிவுக்கு எட்டிய வரையிலே எனக்கு தோன்றிய அந்த கலைஞரை நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். நேற்றைய தினம் சட்டமன்றத்திலே அந்த அளவுக்கு அவருடைய தமிழ் ஆற்றல் இருந்தது என்று பார்த்தோம். அதைத்தான் ஆனந்தபடன் பத்திரிகையில் கூட அந்த காலத்தில் எழுதினார்கள், 57 என்று நினைக்கிறேன். சட்டமன்றத்திலே இப்பொழுது தமிழ் விளையாடுகிறது என்றார். அதைத்தான் நாவலர் ஒரு முறை சொன்னார், நாங்கள் செய்த சாதனை இதைவிட வேறு என்ன வேண்டும், ஆனந்த விகடனே எழுதுகிறது சட்டமன்றத்தில் தமிழ் விளையாடுகிறது என்று. அந்த அளவுக்கு அறிஞர் அண்ணா அவர்களும் சரி, KALAIGNAR KARUNANITHI அவர்கள் என்றும் சரி, பேராசிரியர் அன்பழகன் என்றாலும் சரி, ஏவிபி ஆசித்தம்பி ஐயா இளம்பெரியார் அவருடைய உரை என்றாலும் சரி, அற்புதமாக இருக்கும். கே.ஏ. மதியழகன் ஐயா என்றெல்லாம் அந்த நேரம் சட்டமன்றத்தில் இந்த 15 பேரும் ஒரு பெரிய சண்டமாரதமாக இருப்பார்கள். திருவண்ணாமலை நம்முடைய பாவுச ஐயா அவர்கள் என்றெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு அங்கே இருக்கின்ற பொழுது கலைஞருடைய அந்த சொல்லாற்றல் சட்டமன்றங்களிலேயும் அருமையாக இருந்தது. ஏனென்றால் கலைஞருக்கு இயல்பாகவே தனக்கு தமிழ் அறிவு, அந்த தமிழ் அறிவை அவர் எந்த அளவுக்கு மேடையிலே அவர் பயன்படுத்துவார் என்றால், தான் படித்த சங்க இலக்கியங்கள் எல்லாமே, அது சிலப்பதிகாரம் என்றாலும் சரி, சீவக சிந்தாமணியாக இருந்தாலும் சரி, வளையாபதியாக இருந்தாலும் சரி, குண்டலகேசியாக இருந்தாலும் சரி, 14 கணக்கு நூல்கள் என்றாலும் சரி, சங்கத்தமிழிலே படித்த பாடல்களை எல்லாம் எளிமையாக அதை உருவகப்படுத்தி அழகு புதுக்கவிதை கவித்துவத்திலே அவர் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு, இளைஞர்களுக்கு கொடுப்பதிலே அவர் வல்லவராக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் பத்திரிகை நிருபர்களுக்கு நன்றாகவே தெரியும், அவர் எழுத்தை கொஞ்சம் கூட மாற்றாமல் அப்படியே பிரசுரிக்க முடியும். எல்லா பத்திரிகையாளர்களும் அவருடைய வார்த்தையிலே எழுவாய் வேணியில் செய்யப்படுபவர்கள் எதையுமே மாற்ற முடியாதபடி அப்படியே எழுதுவதற்கு பொருத்தமாக அமையும். அந்த அளவுக்கு அவர் சொல்லுவார். ஆகவே தான் அவருடைய நல்ல தமிழ் ஆற்றலை எல்லாம் பேராசிரியர்களெல்லாம் வியந்து நோக்குவார்கள், தமிழ் சான்றோர்கள் வியந்து நோக்குவார்கள். சிலப்பதிகாரத்தை சொல்லுகின்ற பொழுது கூட ஒரு முறை அவர் கவியரங்கத்திலே சொன்னார், வீரமும் உவகையும் ஒரு இளைஞனுக்கு இரண்டும் ஒருதாய் மக்கள் போல சகோதரர்களாக இருப்பார்கள் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, சிலப்பதிகாரத்திலே கோவலனை மதுரைக்கு அழைக்கின்ற பொழுது அவர் அந்த ஓசை நயத்தோடு சொல்லுவார், எட்டு சுவை, பிட்டு தமிழ், கட்டி தயிர், வட்டில் நிறை, கொட்டித்தர, கொத்த கொடை, பட்டு துணி, முத்துச்சர, சோழனூர் அறிவீர், சுவையான வழக்கம் பெறுவீர் என்று சொல்லுவார். எட்டு சுவை, பிட்டு தமிழ், கெட்டி தயிர், வட்டில் நிறை, கொட்டித்தர, பட்டுக்கொடை, எத்த முத்துச்சர, சோழனூர் வருவீர் என்றெல்லாம் அவர் அந்த சொல்கின்ற பொழுது அந்த ஓசை நயம் என்றைக்கும் நினைவிலே இருக்கும். இதை என்றைக்கோ கவியரங்கத்திலே கேட்டது, இந்த நேரமும் இந்த வயதிலும் சொல்வதற்கு எங்களுக்கே இருக்கிறது என்றால் அந்த தமிழ் ஆற்றல் எதையும் எளிமைப்படுத்தி மனதிலே நிலைநிறுத்துகிறார் போன்று சொல்கின்ற ஒரு ஆற்றல் அவருக்கு இருந்தது என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். அதைத்தான் ஒரு முறை கூட கவியரங்கத்திலே சொல்கின்ற பொழுது, கவியரங்கம் ஆற்றுவதற்கு திறமை இருக்கும் காரணத்தினால் கவியரங்க தலைமை தாங்க என்னை பணித்திருக்கிறார். பணித்திருக்கின்ற கணபதியாரை வணங்கி இந்த கவியரங்கை துவக்குகிறேன், ஆரம் கணபதியை நினைத்து இந்த கவியரங்கை துவக்குகிறேன் என்று ஒரு கவியரங்கை சேலத்திலே நடந்த கவியரங்கத்திலே சொன்னார். முதலிலே அவர் சொல்கின்ற பொழுது எல்லாருக்கும் சிந்தனை ஒரு விதமாக இருக்கும். ஆனால் அதற்கு அவர் விளக்கம் சொல்கிற விதத்திலே அவருடைய அன்பு நண்பர், சேலம் கவியரங்கத்தை ஏற்பாடு செய்த அவருடைய சக நண்பர் ஆரம் கணபதி, அவரை நினைத்து இதை நான் இந்த கவியரங்கை துவக்குகிறேன் என்று அடுத்த வரியிலே அவர் சொல்லுவார். அதுபோல் பூமியிலே நாங்கள் சாமிதனை வணங்க வேண்டும், ராம சாமிதனை வணங்குகிறேன், பெரியார் ராம சாமிதனை வணங்கி இதை துவக்குகிறேன் என்று ஒரு கவியரங்கத்தை துவக்கினார். ஆக அவர் ஒவ்வொரு முறையும் மற்றவர்களுக்கு கசப்பு இல்லாத வகையிலே இனிக்கின்ற விதத்திலே அருமையாக சொல்லாற்றலை கொடுக்கக்கூடியவர் நம்முடைய KALAIGNAR. அந்த அளவில் தான் சட்டமன்றங்களிலும் அவருடைய தமிழ் விளையாடியது. அவருடைய அழகு தமிழ், பழகு தமிழ், அனைவரும் சுவையோடு ரசிக்கும் தமிழாக இருந்தது. ஆகவேதான் எந்த அளவுக்கும் மனதிலே கேட்கின்றவர்கள் அனைவருக்குமே மனதிலே எளிதிலே பதியத்தக்க விதத்திலே பத்திரிகையில் கூட உடனே அதை அப்படியே அந்த வார்த்தைகளை எழுதக்கூடிய அளவிலே அவருடைய தமிழ் இருந்தது, தமிழ் ஆற்றல் இருந்தது. அந்த தமிழ் ஆற்றலை அவர் சட்டமன்றத்திலே அவர் கொடுத்த காரணத்தால் தான் அவருடைய நெடிய சட்டமன்ற உரைகளிலே பார்த்தால் கவித்துவமும் சுவையும் நகைச்சுவையும் விவாத திறனும் மிக ஏராளமாக இருந்தது. அதான் இளம் வயதிலே 33 வயதிலிருந்து அவருடைய 90 வயதுகள் வரை அந்த அருமையான ஒரு வரலாற்றை சட்டமன்றத்திலே உருவாக்க முடிந்தது என்ற செய்தியோடு பெரியோர்களை வணக்கம். நாளை சந்திப்போம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.